இன்னைக்கு காலையில்
காலையிலே இது மணி பத்தாவது, பத் பத்தரை ஆகுது.
என்னது இது?
தோசை.
நான் வானல் ஃபுல்லாவா தோசை சுட்டு வைப்பாங்க? தூக்கி தூக்கி காட்டு. தோசையை தூக்கி காட்டுனா
தூக்கி தூக்கி தோசையை தூக்கி காட்டணுமா? அதோ
நம்ம வீட்டுக்கு என்ன தோசை சைக்கோ அங்கிளா வரப்போறாங்க?
தோசை சைக்கோ அங்கிள் வந்தா, தோசை சைக்கோ அங்கிள் வந்தாங்கன்னா இது பத்தாது, இன்னும் அதிகமாக சுட்டு போடணும்.
ம் இவ்வளோ தோசை.
ஆனால் தோசை சைக்கோ அங்கிள் ஆ அவங்க வந்தாங்கன்னா நான் நல்லா இதை விட அழகழகா பொடி தோசை, முட்டை தோசை, சால்னா தோசை, கறி தோசை, ஆ
கேரட் தோசை, கேரட் தோசை கேட்பாங்க, வெங்காய தோசை கேட்பாங்க.
ஆ வெங்காய தோசை கேட்பாரு, கேரட் தோசை கேட்பாரு அவரு. அந்த பிரதர் வந்தாருன்னா நிறையா சுட்டு போடணும், நம்மளுக்கு மயக்கம் வந்துரும்டா சாமி. இந்தா
ம், ம், ம்.
ஆறு
ரெண்டு பேத்துக்கு எவ்வளோ முட்டை?
இன்னைக்கு என்ன பண்ணுறது? அதுக்காக ஊரில் உள்ளவங்க இல்லாமல் கூப்பிட்டு வர முடியும். அதோ அவங்க அந்த ஆயாவுக்கு ரெண்டு முட்டை, ஆயா தாத்தாவுக்கு.
ம்
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பாவம், அதனாலேயும் தோசை அவங்களுக்கு.
உனக்கு நீ ஊற்றிக்கோ.
நான் ஊற்றிட்டா ஆயா தாத்தா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சாப்பிடு.
சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க. அவங்க சமைச்சது அவங்ககிட்டயே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணா.
குருமா குழம்பு செம்ம டேஸ்ட்டு.
செம்ம டேஸ்டா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் தோசை சைக்கோவுக்கு இது நூறு தோசை வேணும் இந்த சட்னிக்கு, இந்த குருமாக்கு. பாய் பாய், வா சாப்பிடு.